முதல் வாசகம் திருத்தூதர் பணிகள் நூலில் இருந்து வாசகம் அதிகாரம் நான்கு இறை வசனங்கள் ஒன்றிலிருந்து பனிரெண்டு முடிய பேதுருவும் யோவானும் மக்களோடு பேசி கொண்டிருந்தனர் அப்போது குருக்களும் சதுசேயர்களும் கோவில் காவல் தலைவரும் அங்கு வந்தார்கள் அவர்கள் மக்களுக்கு கற்பிப்பதையும் இறந்தோர் இயேசுவின் மூலம் உயிர்த்தெழுவர் என்று அறிவித்ததையும் கண்டு எரிச்சலடைந்து அவர்களை கைது செய்தார்கள் ஏற்கனவே மாலையாகிவிட்டதால் மறுநாள் வரை காவலில் வைத்தார்கள் அவர்களுடைய வார்த்தைகளை கேட்ட பலரும் நம்பிக்கை கொண்டனர் இவ்வாறு நம்பிக்கை கொண்ட ஆண்களது எண்ணிக்கை ஏறக்குறைய ஐயாயிரம் மறுநாள் தலைவர்களுக்கு மூப்பர்களும் மறைநூல் அறிஞர்களும் எருசலேமில் ஒன்று கூடினார்கள் அவர்களுடன் தலைமை குருவான அண்ணாவும் கயபா யோவான் அலெக்சாந்தர் ஆகியோரும் தலைமை குருவின் குடும்பத்தை சேர்ந்த அனைவரும் கூடியிருந்தார்கள் அவர்கள் திருத்தூதர்களை நடுவில் நிறுத்தி நீங்கள் எந்த வல்லமையால் அல்லது எந்த பெயரால் இதை இதனை செய்தீர்கள் என்று வினவினார்கள் அப்பொழுது பேதுரு தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு அவர்களுக்கு மறுமொழியாக கூறியது மக்கள் தலைவர்களே மூப்பர்களே உடல்நலமற்றிருந்த இருவரும் இவரு இவருக்கு நாங்கள் செய்த நற்செயல் எப்படி நிகழ்ந்தது என்பதை குறித்து நாங்கள் இன்று விசாரணை செய்யப்படுகிறோம் நாசிரே இயேசுவின் பெயரால் இவர் நலமடைந்து நம்முடன் நிற்கிறார் இது உங்கள் எல்லாருக்கும் இஸ்ரேல் மக்கள் அனைவருக்கும் தெரிந்திருக்கட்டும் நீங்கள் இயேசுவை சிலுவையில் அறைந்தீர்கள் ஆனால் கடவுள் இறந்த அவரை உயிருடன் எழுப்பினார் இந்த இயேசுவே கட்டுகிறவர்களாகிய உங்களால் இகழ்ந்து தள்ளப்பட்ட கல் ஆனாலும் முதன்மையான மூளைக்கல்லாக விளங்குகிறார் இவராலேயன்றி வேறு எவராலும் மீட்பு இல்லை ஏனென்றால் நாம் மீட்பு பெறுமாறு வானத்தின் கீழ் மனிதரிடையே இவரது பெயரன்றி வேறு எந்த பெயரும் கொடுக்கப்படவில்லை இது ஆண்டர் வழங்கும் அருள்வாக்கு இறைவா இறைவாமக்கு நன்றி நற்செய்தி வாசகம் புனித யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம் அதிகாரம் இருபத்தி ஒன்று இடை வசனங்கள் ஒன்றிலிருந்து பதினான்கு முடிய பின்னர் இயேசு தம் சீடருக்கு திபேரிய கடல் அருகே மீண்டும் தோன்றினார் அவர் தோன்றியது இவ்வாறு சீமோன் பேதுரு திதிம் எனப்படும் தோமா கலிலேயாவில் உள்ள கானாவை சேர்ந்த நத்தனியேல் செபதேயுவின் மக்கள் ஆகியோரோடு இயேசுவின் சீடர்களுள் வேறு இருவரும் கூடியிருந்தனர் அப்போது சீமோன் பேதுரு அவர்களிடம் நான் மீன் பிடிக்கப் போகிறேன் என்றார் அவர்கள் நாங்களும் உம்மோடு வருகிறோம் என்று போய் படகில் ஏறினார்கள் அன்று இரவு அவர்களுக்கு மீன் ஒன்றும் கிடைக்கவில்லை ஏற்கனவே விடியற் காலை ஆகியிருந்தது ஏசு கரையில் நின்றார் ஆனால் அவர் இயேசு என்று சீடர்கள் அறிந்து கொள்ளவில்லை ஏசு அவர்களிடம் பிள்ளைகளே மீன் ஒன்றும் படவில்லையா என்று கேட்டார் அதற்கு அவர்கள் இல்லை என்றார்கள் அவர் படகின் வலப்பக்கத்தில் வலை வீசுங்கள் மீன் கிடைக்கும் என்று அவர்களிடம் கூறினார் அவர்களும் அவ்வாறே வீசினார்கள் மீன்கள் மிகுதியாய் அகப்பட்டதால் அவர்களால் வலையை இழுக்க முடியவில்லை இயேசுவின் அன்பு சீடர் அதை கண்டு பேதிருவிடம் அங்கு நிற்பவர் ஆண்டவர்தாம் என்றார் அதை கேட்டவுடன் தம் ஆடையை கலைந்திருந்த சீமோன் பேதுரு ஆடையை இடுப்பில் கட்டி கொண்டு கடலில் குதித்தார் மற்ற சீடர்கள் மீன்களுடன் வலையை இழுத்துக்கொண்டு படகிலேயே வந்தார்கள் அவர்கள் கரையிலிருந்து வெகு தொலையில் இல்லை ஏறக்குறைய குறைய நூறு மீட்டர் தொலையில்தான் இருந்தார்கள் படகை விட்டு இறங்கியவுடன் கரியினால் தீ மூட்டி மூட்டியிருப்பதையும் அதன் மீது மீன் வைத்திருப்பதையும் அவர்கள் கண்டார்கள் அங்கு அப்பமும் இருந்தது இயேசு அவர்களிடம் நீங்கள் இப்போது பிடித்தவற்றில் சில மீன்களை கொண்டு வாருங்கள் என்றார் சீமோன் பேதுரு படகில் ஏறி வலையை கரைக்கு இழுத்தார் வலை நிறைய பெரிய மீன்கள் இருந்தன அவற்றின் எண்ணிக்கை நூற்றி ஐம்பது மூன்று இத்தனை மீன்கள் இருந்தும் வலை கிழியவில்லை இயேசு அவர்களிடம் உணவருந்த வாருங்கள் என்றார் சீடரு சீடர்களுள் எவரும் நீர் யார் என்று இயேசுவிடம் கேட்க துணியவில்லை ஏனெனில் அவர் ஆண்டவர் தாம் என்று அவர்கள் அறிந்து கொண்டார்கள் இயேசு அவர்கள் அருகில் வந்து அப்பத்தை எடுத்து அவர்களிடம் கொடுத்தார் மீனையும் அவ்வாறே கொடுத்தார் இவ்வாறு இயேசு இறந்து உயிருடன் எழுப்பப்பட்ட பின்பு தம் சீடருக்கு இப்போது மூன்றாம் முறையாக தோன்றினார் இது கிறிஸ்துவின் செய்தி கிறிஸ்துவே உமக்கு புகழ்